ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் கனவுகள் பெரியவை. ஆனால் வாழ்க்கை அவனுக்கு கொடுத்தது வறுமை, தோல்வி, ஏமாற்றம். ஒவ்வொரு நாளும் வேலை தேடி நகரம் சென்றான். இல்லை, பிறகு பார்க்கலாம், அனுபவமில்லை என்று கதவுகள் ஒன்றன் பின் ஒன்று மூடப்பட்டன. ஒரு நாள் சோர்வுடன் ஒரு பேருந்து நிலையத்தில் உட்கார்ந்தான். கண்ணில் கண்ணீர், மனதில் ஒரே கேள்வி: என் வாழ்க்கை இப்படிதான் முடியுமா? அந்த நேரத்தில் அவன் அம்மா சொன்ன வார்த்தை நினைவுக்கு வந்தது. எல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறப்போ நம்பிக்கை மட்டும் விட்டுடாதே. அந்த ஒரு வரி அவன் மனதை அசைத்தது. அடுத்த நாள் அவன் மீண்டும் எழுந்தான். பணமில்லாமல், ஆதரவு இல்லாமல், ஆனால் நம்பிக்கையுடன். தினமும் கற்றுக்கொண்டான். தோல்வியை பாடமாக மாற்றினான். சிறு வாய்ப்புகளை தவறவிடவில்லை. மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் அவனுக்கு ஒரு வேலை கிடைத்தது. பெரிய சம்பளமில்லை, ஆனால் பெரிய மாற்றத்தின் தொடக்கம். இன்று அவன் உயரத்தில் இருக்கிறான். அவன் சொல்வது ஒரே ஒன்று: என்னை காப்பாத்தியது என் திறமை இல்லை, நம்பிக்கை.